Kerala மாநிலம் திருவனந்தபுரத்தை பூர்வீகமாக கொண்ட நஸ்ரியாவுக்கு தற்பொழுது வயது இருபத்தி ஒன்பது ஆகிறது. சிறு வயது முதல் அவர் கலைத்துறையில் பயணித்து வருகின்றார். திரைப்படங்களில் நடிப்பதற்கு முன்னதாகவே மலையாள மொழியில் ஒளிபரப்பான சின்னத்திரை நிகழ்ச்சிகளில் தொகுப்பாளினியாக தன்னுடைய பயணத்தை தொடங்கினார். இந்த நிலையில் தமிழில் neram, ராஜா ராணி, நையாண்டி மற்றும் வாயை மூடி பேசவும் போன்ற பல திரைப்படங்களில் நடித்த nazriya இறுதியாக தமிழில் திருமணம் எனும் நிக்கா என்ற திரைப்படத்தில் நடிகர் ஜெய்யுடன் இணைந்து நடித்திருந்தார். தொடர்ந்து தமிழ் மற்றும் மலையாள மொழியில் நடித்து வரும் நடிகை nazriya இறுதியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தெலுங்கு திரையுலகில் ஒரு திரைப்படத்தில் நடித்திருந்தார். பிரபல மலையாள நடிகர் fahadh faasil அவர்களை கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட nazriya திருமணத்திற்கு பின்னரும் தொடர்ந்து திரைப்படங்களில் நடித்து வருகின்றார். இப்படி சினிமாவில் பிஸியாக இருக்கும் nazriya சமூக வலைதளங்களிலும் எப்பொழுதுமே ஆக்டிவாக இருக்கக்கூடியவர். அடிக்கடி தனது புகைப்படங்களை இணையத்தில் பகிர்ந்து வரும் நடிகை nazriya தற்போது ஹேர் கட் செய்து புதிய லுக்கில் எடுத்த புகைப்படங்களை இன்ஸ்டாவில் பதிவிட்டுள்ளார். தற்பொழுது அந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cinetimez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.